திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று அறுபத்து மூன்று கூடல் காண்டம் கால் மாறி ஆடின படலம் பகுதி பதினைந்து. தமிழ் சங்க இலக்கியங்களில் தாண்டவங்கள் பற்றி குறிப்பிடுகின்ற நூல்களை பார்த்தோமே என்றால் அதில் கலித்தொகை முதல் இடம் பெறுகின்றது. இறைவன் கொடுகொட்டி என்னும் திருக்கூத்து ஆடுகின்றார். அம்மை அதற்கு ஏற்ப தாள அறுதியாகிய சீரை தருகின்றாள். இறைவன் பாண்டரங்கம் என்னும் கூத்தை ஆடும்போது இறைவி தாள அறுதிக்கு முன் நிகழ்வதாகிய தூக்கினை தருகின்றாள். இறைவன் காபாலம் என்னும் பெயர் பெற்ற கூத்தை ஆடும் பொழுது இறைவி தாளத்தின் முதல் எடுப்பாகிய பாணியை தருகின்றாள் என்று கலித்தொகை பாடலில் வருகின்றது. இதனால் இறைவன் ஆடிய கூத்துக்கள் கொடுகொட்டி, பாண்டரங்கம், காபாலம் என்று மூன்று என்பது அறியப்படுகின்றது. இந்த மூன்றிலும் தாளம் சிறந்த இடத்தை பொருந்தும். ஆயினும் தாளத்தின் மூன்று உறுப்புகளில் சீர், தூக்கு, பாணி என்பன ஒவ்வொரு கூத்திற்கும் சிறந்ததாக அறிவிக்கப்படுகின்றது. அவற்றுள் முதலாவதாகிய கொடுகொட்டி ஆடல் உமை ஒரு பக்கமாக இருக்க ஒரு பக்கம் இறைவன் நின்று அச்சம், வியப்பு, விருப்பு, அழகு முதலான இவை பொருந்த அவுணர்கள் இறந்த போர்க்களம் விளங்க ஆடியது. இது காத்தல் பொருளை கொண்ட தெய்வ துதி ஆகும். இரண்டாவதான பாண்டரங்க கூத்து என்பது இறைவனார் திரிபுரம் எரித்த காலத்து அவுணர்கள் தத்தம் குடையும் கொடியும் கூறு கூறாக வேற்று வடிவம் கொண்டு விண்மிசை பரவியிருந்தனர். அப்போது இறைவன் வென்ற தேர் முன் நின்று திசைகள் நடுங்க சுவையும் குறிப்பும் குறையாமல் உயிர்கள் அங்கங்கு இருந்தாட மைந்தரும் மகளிரும் தம் நிலையழிய ஊழிக்கால காற்றைப் போல சுழன்று ஆடியது. இனி சிலப்பதிகாரம் அதனை எடுத்து பார்த்தோமே என்றால் அது பதினோரு வகையான கூத்துக்களையும் அவர்கள் அவைகளை பற்றிய இலக்கணங்களையும் தெரிவிக்கின்றது. தாண்டவம், நிருத்தம் என்னும் இரண்டும் அகக்கூத்து. இந்த அகக்கூத்து பதினோரு வகைப்படும். அவை அல்லியம், கடையம், பேடு, மரக்கால், குடை, குடம், துடி, மல்லாடல், பாவை, பாண்டரங்கம், கொடுகொட்டி. இதில் அல்லியம் என்பது கிருஷ்ணர் தன்மேல் கம்சன் அனுப்பிய யானையின் கொம்பை முறித்த போது ஆடிய ஆட்டம். கடையம் என்பது இந்திராணி வாணாசுரனது வடக்கு வாசலில் ஆடியது. பேடு என்பது காமன் தன் மகனை வாணன் சிறையிட்ட போது அவனை மீட்க பெண் கோலம் கொண்டு ஆடியது. மரக்கால் என்பது அசுரர்கள் போர் செய்ய முடியாமல் பாம்பு, தேள் முதலிய வஞ்ச வடிவம் ஏற்று வருகையில் துர்க்கை உணர்ந்து மரக்கால் கொண்டு ஆடியது மரக்கால் கூத்து. குடைக்கூத்து என்பது முருகக் கடவுள் தன்னுடன் போர் செய்ய ஆற்றாத அசுரர்கள் புறங்காட்டி ஓட குடையைச் சாய்த்து ஆடிய கூத்து. குடக்கூத்து என்பது பாணாசுரன் அனிருத்தனை சிறையிட்ட போது திருமால் குடத்தின் மேல் நின்று ஆடியது. துடி என்பது சூரன் வேற்று உருவாகி சமுத்திரத்து நின்றபோது அதனை கடத்தற்கு துடி கொட்டி ஆடியது. மல்லாடல் என்பது திருமால் பாணாசுரனை வெல்ல மல்லனாய் சென்று ஆடியது. பாவை என்பது லக்ஷ்மி அசுரர் போர் ஒழிந்து மோகிக்க மோகினி வடிவாய் ஆடியது. பாண்டரங்க கூத்து என்பது திரிபுர தகனத்தில் ரதசாரதியாயிருந்த பிரம்மன் சரஸ்வதியின் பிரிவை ஆற்ற முடியாமல் வருந்துவதைக் கண்ட இறைவன் அந்த வருத்தத்தை தீர்க்க ஆடியது. கொடுகொட்டி என்பது திரிபுர தகனம் செய்த ஸ்மசானத்தில் உமையவள் தாளம் கொட்ட இறைவன் கைகொட்டி ஆடியது. இதில் அல்லியம் ஆறு அங்கம் உடையது. கடையம் ஆறு அங்கம், பேடு நான்கு அங்கம், மரக்கால் நான்கு அங்கம், குடை நான்கு அங்கம், குடம் ஐந்து அங்கம், துடி ஐந்தங்கம், மல்லாடல் ஐந்தங்கம், பாவை இரண்டு அங்கம், பாண்டரங்கம் ஆறங்கம், கொடுகொட்டி நான்கு அங்கம் உடையது என்று சொல்வார்கள். இனி புறக்கூத்து என்பது புறமார்க்கம் எனப்படும். அது பெருநடை, பிரமரி முதலாக பல வகைப்பட்டது. சாந்தி கூத்து, வினோத கூத்து என்ற இருவகை கூத்தில் சாந்தி கூத்தில் தேசி, வடுகு, சிங்களம் என்னும் மூன்று கூத்துக்களும் அடங்கும். சாந்தி கூத்து என்பது சொக்கம், மெய், அபிநயம், நாடகம் என்று நான்கு வகைப்படும். அவற்றுள் சொக்கம் என்பது சுத்த நிருத்தம். அது நூற்றி எட்டு கரணம் உடையது. தேசி, வடுகு, சிங்களம் இம்மூன்றும் மெய்த்தொழில் கூத்துக்கள். கர, சிர முதலிய அங்கங்கள் ஆதலின் இது மெய்த்தொழில் கூத்து என்று கூறப்படுகின்றது. அதாவது நாற்பத்தோரு வகை கரலட்சணம், பத்து வகை சிரலட்சணம், பத்து வகை பதலட்சணம், ஏழு வகை நேத்திர லட்சணம், நவவகை ரசலட்சணம், ஆறு வகை சுவை லட்சணம் இவற்றையெல்லாம் உணர்த்துவது. எனவே எனவே சாந்தி கூத்து, வினோத கூத்து என்ற இருவகை கூத்திலே தேசி, வடுகு, சிங்களம் இந்த மூன்றும் அகச்சுவை பற்றி நிற்பதால் அகமார்க்கம் எனப்படும். அகச்சுவை என்பது ராஜசம், தாமசம், சாத்விகம். குணத்தின் வழி அகக்கூத்து எனப்படுமே என்பது குணநூலில் கூறப்படுகின்றது. அகத்தெழு சுவையால் அகம் எனப்படுமே என்று ஜயந்த நூலில் கூறப்படுகின்றது. அபிநய கூத்து என்பது அடுத்த வகை. அதாவது சாந்தி கூத்தில் சொக்கம் என்பது பார்த்தோம், மெய் என்பது பார்த்தோம், அபிநயம் என்பது அடுத்த வகை. இது நிறுத்த கை தழுவாது பாட்டினது பொருளுக்கு கை காட்டி வல்லபம் செய்யும் பலவகை கூத்து. நான்காவதான நாடகம் என்பது கைதழுவி வரும் கூத்து. இனி வினோத கூத்து என்பது குரவை, கலி என்று பல வகைப்படும். தேசி, வடுகு, சிங்களம் என்று மூன்று கூத்து பற்றி பார்த்தோம். அதில் தேசி என்பது கீதத்துக்கு அடிசாரி முதலாக கால் சுற்றுதல், எறிதல் முதலியன. வடுகு என்பது கால்களும் உடல் தூக்கு முதலிய உடல் வர்த்தனையும் உடையது. சிங்களம் என்பது இந்த இரண்டு இலக்கணங்களையும் உடையது. இவற்றில் மெய்த்தொழில் கூத்து என்பது கரகரணமும் கால் புரிகையும் உடைமையால் அப்பெயர் கொண்டது. இவ்வாறு சிலம்பில் பல வகையான கூத்துக்கள் அவற்றின் லட்சணங்கள் பற்றி கூறி அதிலே சிவபெருமான் ஆடிய கூத்துக்கள் இரண்டு, அவை கொடுகொட்டியும் பாண்டரங்கமும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நடுகற்காதையில் கூத்தச் சாக்கையர் ஆடுவதாக வரும் பகுதி இந்த கொடுகொட்டி என்கின்ற கூத்தின் இயல்பை நன்கு விளக்குகின்றது. இதில் இறைவனார் ஆடுகின்றார். எம்பெருமான் அணிந்த சிலம்பு ஒலிக்கின்றது. எம்பெருமானின் திருக்கரத்தில் இருக்கின்ற துடி அடிபடுகின்றது. இறைவனாரின் திருக்கண்கள் ஆயிரக்கணக்கான கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றன. இறைவனாரின் சிவந்த திருச்சடைகள் நான்கு திசைகளிலும் பரவிச் சென்று ஆடுகின்றன. இவ்வண்ணம் இறைவன் சுழன்று ஆடுகின்றார். அம்மையோ ஆடாமல் அசையாமல் ஒலியாமல் விம்மாமல் அச்சமும் வியப்பும் தோன்ற ஒருபால் ஒதுங்கி நிற்கின்றாள் என்று கூறப்படுகின்றது. இது சிலப்பதிகாரம் கூறுகின்ற இறைவனார் ஆடுகின்ற இருவகை கூத்தில் கொடிக்கொட்டு என்கின்ற கூத்து பற்றி. இனி இரண்டாவதாக பாண்டரங்கம் என்ற கூத்தையும் சிலப்பதிகாரம் கூறுகின்றது. பாண்டரங்கம் என்பது வானோர்களாகிய தேரின் முன் நின்று பிரம்மன் காணும்படி பாரதி வடிவாகிய இறைவன் வெண்ணீற்றை அணிந்து ஆடிய கூத்து. இந்த இரண்டும் திரிபுரம் எரித்த வரலாற்றை அடிப்படையாக கொண்டு ஆடப்படுகின்றன. என்றாலும் கொடுகொட்டி என்பது ஆண்மகன் ஆடும் தாண்டவமும் பாண்டரங்கம் என்பது பெண்மகள் ஆடிய லாஸ்யமுமாக இருப்பது இவற்றை இறைவனாரே ஆடிக்காட்டியமை இங்கே நாம் உணர்தற்கு உரியது. இவ்வாறு தமிழ் இலக்கியங்களில் கலித்தொகையில் கடவுளை வாழ்த்தும் போது இறைவனார் ஆடுகின்ற கூத்து பற்றிய தகவல்கள் வருகின்றன என்று பார்த்தோம். சிலப்பதிகாரம் அது நாடக காப்பியம். எனவே ஓரளவு இறைவன் ஆடியதாகவும் கூத்தச்சாக்கையர் இறைவன் வேடம் தாங்கி ஆடியதாகவும் சிவதாண்டவம் அதிலே பரவி வருவதை கண்டோம். இனி திருமுறைகள் என்று எடுத்துக்கொண்டோமே என்றால் திருமுறைகளின் ஆசிரியர்கள் திருமுறைகளை பதிவாக்காக அருளியவர்கள், இறைவனை அனுபவித்தவர்கள், திருக்கூத்து தரிசனத்தை கண்டவர்கள். எனவே திருக்கூத்தை பற்றி மிக விரிவாகவும் தெளிவாகவும் கூறியிருக்கின்றார்கள். இறைவனார் கூத்தப்பெருமானாக நின்று திருநடனம் புரிவதை அகமார்க்கத்தில் கண்டும் புறமார்க்கத்தில் கண்டும் சுவைத்தவர் எம்பிரான் திருமூலதேவநாயனார். எம்பிரான் திருமூலதேவநாயனார் கண்ட திருக்கூத்து அற்புதமானது. அண்ட பிண்ட சராச்சரங்கள் அனைத்தும் சிவபெருமானது திருமேனி, எங்கும் சிவசக்தி, எல்லாம் அவன் ஆடுகின்ற இடமாகிய சிதம்பரம், எங்கும் அவன் திருநடனம். சுருங்க கூறினால் எங்கும் சிவம் விளங்குவதால் எங்கெங்கும் தோன்றுவன எல்லாம் அவன் அருள் விளையாட்டாகிய திருநடனமே என்று கண்டவர் எம்பிரான் திருமூலதேவநாயனார். இறைவன் ஆடுகின்ற திருக்கூத்தினை எம்பிரான் திருமூலதேவநாயனார் திருமந்திரத்திலே சிவானந்த கூத்து, சுந்தர கூத்து, பொற்பதி கூத்து, பொற்றில்லை கூத்து, அற்புத கூத்து என்று ஐந்து வகைப்படுத்தி அருளியிருக்கின்றார். திருமந்திரம் ஒன்பதாவது தந்திரத்தில் அருளுகின்றார். திருக்கூத்து என்ற பிரிவில் எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம், எங்கும் சிவமாய் இருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவன் அருள் தன் விளையாட்டதே. சிவபெருமானது சக்தி அங்கு எங்கு எனாதபடி எங்கும் நிறைந்திருத்தலால் சக்தியே அவரது திருமேனி என்பது பற்றி எங்கும் இறைவனாரின் திருமேனி இருக்கின்றது. சக்தியே அவரது இருப்பிடமாகிய பராகாசம் அல்லது சிதாகாசம். எனவே எங்கும் இறைவனார் இருக்கின்ற சிதாகாசமே இருக்கின்றது. இறைவனாரது சக்தி அல்லது திருவருளே அவரது திருச்செயல்கள் என்பது பற்றி அவருடைய திருக்கூத்து எங்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதனால் எங்கும் எல்லாம் சிவமயமாய் இருத்தலால் எங்கும் நிகழும் எந்தச் செயலும் இறைவனாரது திருவருள் விளையாட்டே ஆகும். சிற்பரஞ்சோதி சிவானந்த கூத்தனை சொற்பதமாய் அந்த சுந்தர கூத்தனை பொற்பதிக் கூத்தனை பொற்றில்லை கூத்தனை அற்புத கூத்தனை யார் அறிவாரே என்று அருளுகின்றார். இறைவன் ஞானமே வடிவானவர். பரஞ்சோதியாய் மேலான ஒளியாய் விளங்குகின்ற சிவபெருமானது அருள் விளையாட்டாக மேலே சொன்ன மந்திரத்தில் கூறப்பட்ட அந்த திருக்கூத்து பல வகை என்றாலும் இறைவனாரது திருக்கூத்து என்பது சிவானந்த கூத்து, சுந்தர கூத்து, பொற்பதி கூத்து, பொற்றில்லை கூத்து, அற்புத கூத்து என்று ஒரு வகையால் ஐந்து வகைப்படுத்தி திருமூலதேவநாயனார் எம்பிரானார் அருளுகின்றார். இந்த கூத்துகள் இன்னும் பல வகை ஆகின்றன. எனவே அவரது ஆற்றலை யாரால் அளவிட்டு அறிய முடியும் என்று வியக்கின்றார். இவ்வாறு இங்கே அருளிய இந்த ஐந்து வகை கூத்துகளையும் பின்னர் ஐந்து அதிகாரங்களிலே எம்பிரான் திருமூலதேவநாயனார் திருமந்திரத்திலே அருளியிருக்கின்றார். இதிலே முதலாவது கூத்து சிவானந்த கூத்து. இதை எட்டு திருப்பாடல்களில் எம்பிரான் திருமூலதேவநாயனார் அருளியிருக்கின்றார். சிவானந்த கூத்து என்பது உலகியல் அறிவும் விஞ்ஞான அறிவும் வேதாகம சாஸ்திரங்களை படிப்பதால் விளைந்த அறிவுமாகிய பாசஞானத்தையும் இவைகளை அறிவதற்கு உதவியாயிருக்கின்ற பசுஞானத்தையும் கடந்து ஞானானந்த நடனம் பண்ணுகின்ற பரசிவத்திற்கு சதானந்த வடிவாகிய சக்தியே அரங்கம் என்று கூறுகின்றது. சக்தி என்கின்ற அரங்கத்தில் ஆனந்தமாக வடிவாக வீற்றிருப்பதே ஆனந்த கூத்து. இந்த ஆனந்த கூத்திற்கு இன்றியமையாமல் இருக்கின்ற பாடல்கள், வாத்தியங்கள், குழல், கொம்பு முதலிய இசைக்கருவிகள், பார்க்கின்ற உயிர்கள் எல்லாமே ஆனந்தம். இறைவனார் அவ்வாறு ஆனந்த கூத்து ஆடும்போது ஒளியும் உண்மையும் களிப்பும் பரிபாகமுற்ற முக்தான்மாக்களின் கருத்தில் ஓர் தெளிவும் ஆனந்தமும் உண்டாகின்றன. அவையெல்லாம் பராசக்தியாகிய திருவருள் சிவகாமி தாயே ஆவார். அவ்வண்ணம் அவ்விருவரும் சகல நிஷ்கல திருமேனியாக நின்று ஞானானந்த பஞ்சகிருத்திய தாண்டவம் செய்வார்கள். அதனால் வேதங்கள், ஆகமங்கள், கீதங்கள் ஆகிய ஒளிவடிவு உலகு இயங்குகின்றன. சூக்ஷ்ம பூதங்களும் அவற்றின் தூலமாகிய பருப்பூதங்களும் அவற்றால் ஆகிய புவனங்களும் அவற்றின் கூட்டமாகிய அண்டங்களும் ஆடுகின்றன. பூதங்கள் ஐந்திலும் பொறிகளிலும் புலன்களிலும் வேதங்களிலும் ஆகமங்களிலும் காலம் கலை முதலியவற்றிலும் ஊழியாகிய சம்ஹாரத்திலும் கலந்து ஒன்றினின்று ஆடுகின்றார் இறைவனார். அவர் ஆட தேவர், சுரர், நரர், சித்தர், வித்யாதரர், பிரம்ம, விஷ்ணு, ருத்ரர்கள் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்கள், தவசிகள், சப்த சாத்திரம் படித்தவர்கள், ஆறு ஆறு சமயங்களாக இருக்கின்ற நால்வகை சமயங்கள் எல்லாம் ஆடுகின்றன. இவ்வண்ணம் ஞான உலகையே நடிக்க வைக்கின்றது இறைவனாரின் ஞானானந்த நடனமாகிய சிவானந்த கூத்து. இது ஞானத்தால் பல நாள் யோகிருந்து அறிய வேண்டிய அனுபவ நடனம். இதனை திருமூலதேவநாயனாரின் திருவாக்கினால் உணரலாமே அன்றி மற்றவர்களால் உணர முடியாது. தான் அந்தம் இல்லா சதானந்த சக்தி மேல் தேனுந்தும் ஆனந்த மானடம் கண்டீர் ஞானம் கடந்த நடம் செய்யும் நம்பிக்கு அங்கு ஆனந்த கூத்தாட ஆடரங்கு ஆனதே என்பது இதிலே வருகின்ற முதல் மந்திரம். சக்தி அது தான் அந்தம் இல்லாதது, சத்தாக இருப்பது. சத் என்பது தோற்றக்கேடுகள் இல்லாமல் நிலை மாறுபாடுகள் இல்லாமல் இருப்பது. அத்தகைய தான் அந்தம் இல்லா சதானந்த சக்தி, ஆன்ம அறிவை கடந்து தன் இயல்பில் நிற்கும் சக்தி, அது பராசக்தி. எனவே அது தேனுந்தும் ஆனந்த மாநடம். அதனை காண வேண்டும் என்றால் ஆத்ம ஞானத்தை கடந்த பசுபாச ஞானங்களை கடந்த பராகாசம் என்கின்ற பராசக்தி, அந்த பராசக்தியே ஆடும் அரங்கமாக இருக்க அதிலே நடம் செய்யும் நம்பி அவ்விடத்தில் அந்த நடனத்தை செய்வதற்கு அரங்காக இருப்பது அந்த பராசக்தியே. எனவே பரமுக்தியை அடைந்த ஆன்மாக்களுக்கு இந்த ஞானானந்த நடனம், இந்த ஆனந்த நடனம் என்பது பராசக்தி வழியாக பேரானந்தத்தை, சிவானந்தத்தை இடையறாமல் தந்து கொண்டிருக்கும் இறைவனாரின் திருச்செயலே ஆனந்த நடனம் ஆகும். மோனந்த மாமுனிவர் மும்மலத்தை மோசித்து தானந்த மானிடத்தே தங்கியிடும் ஆனந்தம் மொண்டு அருந்தி நின்று ஆடல் காணும் அருள்மூர்த்தியா கொண்ட திரு அம்பலத்தான் கூத்து என்று இது கூறப்படுகின்றது. அப்படி பறை இடமாக நின்று மிகு பஞ்சாக்கரத்தால் உரை உணர்வு கெட்டா ஒருவன் வரைமகள் தான் காணும்படியே கருணை உருக்கொண்டு ஆடல் பேணுவர்க்கு உண்டோ பிறப்பு என்று இந்த ஆனந்த நடனத்தை கண்டவர்களுக்கு பிறப்பு என்பது என்றும் இல்லை. ஏனென்றால் இவர்கள் பரமுக்தியை அடைந்த ஆன்மாக்கள். அந்த பரமுக்தியிலே திளைக்கின்ற ஆன்மாக்களுக்கு பராசக்தி வழியாக பேரானந்தத்தை இடையறாமல் தந்து கொண்டிருக்கும் இறைவனின் தாண்டவம் அதுவே ஆனந்த தாண்டவம், சிவானந்த தாண்டவம் என்று கூறப்படுகின்றது. அப்படி ஆடுகின்ற நிலையில் இறைவனார் ஆடுகின்ற அந்த அரங்கமும் ஆனந்தம், அங்கே ஒலிக்கின்ற பாடல்களும் ஆனந்தம், பல்வகை வாத்தியங்களும் ஆனந்தம். ஆனந்தம் என்ற சொல் வழியாக உணரப்படுகின்ற அந்த பொருள் ஆருயிர்களுக்கு அனுபவப் பொருள் ஆவதற்காக அந்த ஆனந்த கூத்தை விரும்பி ஆடுகின்ற சிவபெருமானுக்கு மன்னன் எப்படி மண்ணுயிர் அப்படி என்பது போல அந்த ஆனந்த கூத்தை விரும்பி நடிக்கின்ற சிவபெருமானுக்கு அந்த ஆனந்த கூத்தின் உடன் நிகழும் அரங்கமும் ஆனந்தம், பாட்டுக்களும் ஆனந்தம், பல்வகை வாத்தியங்களும் ஆனந்தமயம். எனவே சராச்சர பொருட்கள் அனைத்தும் ஆனந்தம். உணர்வின் நேர்பெற வரும் சிவபோகத்தை ஒளிவின்றி உருவின் கண் அணையும் ஐம்பொறி அளவினும் எளிவர அருளினை என போற்றி என்று சிதம்பரத்திலே கூத்தப்பெருமானை திரு தரிசனம் செய்த திரு ஞானசம்பந்த மூர்த்தி நாயனார் ஆளுடைய பிள்ளையாரது அனுபவ நிலையை தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு அருளுவது இங்கே நம் நினைவிற்கு வருகின்றது. சத் என்கின்ற தன்மையும் சித் என்கின்ற தன்மையும் ஆனந்தம் என்கின்ற தன்மையும் சிவகாமி என வைத்து வணங்கப்படும் அருள் வடிவமான ஆனந்தமாகின்ற தன்மையும் இந்த சத் சித் ஆனந்தம் என்ற மூன்று தன்மைகளையும் உயிர்கள் பெறுதல். எனவே சிவானந்த கூத்து பரமுக்தி ஆனந்தத்தை தருகின்ற கூத்து ஆகும். ரூபம், அரூபம், ரூபாரூபம் என்று மூன்று வகை திருமேனிகளை உயிர்களின் பொருட்டு எடுத்துக்கொள்கின்ற சிவபெருமான் படைத்தல் முதலிய ஐந்தொழிலுக்கும் ஏற்ப ஐந்து வகை வடிவங்களையும் அவற்றிற்குரிய திருநாமங்களையும் கொண்டு செய்வதை நாடகமாக உடையவர். எனவே அவர் செய்யும் திருச்செயல்கள் யாவும் அருள் காரணமாக செய்வனவே ஆகும். அந்நிலையில் அத்தொழிலை அவர் ஐந்தாக வகுத்து அம்மையோடு உடனாய் நின்று திருக்கூத்து ஆடுகின்றார். அந்த கூத்தும் ஐந்து ஆகும். கனகசபை, ரத்னசபை, ரஜத சபை, தாமிர சபை, சித்திர சபை என்று ஐந்து. அதே போன்று ஐந்து கிருத்தியங்கள் என்று எல்லாமே ஐந்து ஐந்து என்று ஆகின்றது. பூத அண்டம், பேத அண்டம், போக அண்டம், யோக அண்டம், மூதாண்ட முத்தாண்டம், மோகாண்ட தேகாண்ட தாகாண்டம், ஐங்கருமத்தாண்ட தற்பரத்து ஏகாந்தமாம் பிரம்மாண்டத்து என்பவே என்பது ஐந்தாம் மந்திரம். நிலையற்ற இன்பத்தில் மோகத்தை உண்டாக்குவதாகிய ஸ்வர்க்கம், மக்கள் விலங்கு முதலிய வேறு வகைப்பட்ட பல உடம்புகளை உடையதாகிய பூமி, துன்பத்தை தருவதாகிய நரகம் என்னும் மூவகை உலகங்களில் உயிர்களைச் செலுத்தி ஐந்தொழில் செய்து அவைகளை ஆட்கொள்கின்ற மேலான பரம்பொருளும் அனைத்து பொருள்களுக்கும் இடமாதல் பற்றி பிரம்மம் என்று குறிக்கப்படும் அந்த பொருள் அது வியாபக பொருள். அதிலே வியாபியமாக அடங்கியிருக்கின்ற அண்டங்களோ பல கோடி. இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களிலே இருக்கின்ற இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களையும் ஐந்து கலைகளாக அடக்கி இந்த ஐந்து கலைகளில் இருக்கின்ற உலகங்களை பூதாண்டம், பேதாண்டம், போகாண்டம், மோகாண்டம் என்று ஐந்தாக அருளுகின்றார் திருமூலதேவ நாயனார். வேதங்கள் ஆட, மிகும் ஆகமமாட, கீதங்கள் ஆட, கிளாண்டம் ஏழாட, பூதங்களாட, புவனம் முழுதாட, நாதன் கொண்டு ஆடினான் ஞானானந்த கூத்தே என்பது ஆறாவது மந்திரம். அவனன்றி ஓரணுவும் அசையாது. அவன் அசையவில்லை என்றால் எதுவும் அசையாது. அவன் அசைந்தால் அனைத்தும் அசையும் என்பதை தெரிவிக்கின்றது இந்த மந்திரம். எனவே அனைத்தும் அசைய வேண்டி அவர் அசைகின்றார் என்பது விளங்குகின்றது. எனவே இந்த பிரபஞ்சம் சிருஷ்டிக்கப்பட வேண்டுமென்றால், சிருஷ்டிக்கப்பட்ட பிரபஞ்சம் உயிர்களுக்கு போகமாக வேண்டும் என்றால், போகத்தை நுகர்ந்த உயிர்களின் களைப்பு நீங்க வேண்டும் என்றால், உயிர்களுக்கு மலபரிபாகம் ஆக வேண்டும் என்றால், மலபரிபாகம் அடைந்த உயிர்கள் சக்தி நிபாதம் பெற்று இறைவனார் திருவடியை அடைய வேண்டும் என்றால், அதற்கு இறைவன் இந்த தாண்டவத்தை நிகழ்த்தி அருளுகின்றார். எனவே அவர் ஆடுகின்ற தாண்டவத்திலே பூதங்கள் ஐந்தில், பொறியில் புலன் ஐந்தில், வேதங்கள் ஐந்தில், மிகும் ஆகமம் ஐந்தில், ஓதும் கலை காலம் ஊழியுடன் அண்ட போதங்கள் ஐந்தில் புணர்ந்தாடும் ஈசனே என்று ஏழாவது மந்திரத்தில் இதனை அருளுகின்ற எம்பிரான் திருமூலதேவநாயனார் எட்டாவது மந்திரத்தில் அருளுகின்றார். இறைவனார் அவ்வாறு தாண்டவம் புரிவதனாலே தேவர் அசுரர் நரர் சித்தர் வித்யாதரர் மூவர்கள் ஆதியின் முப்பத்து மூவர்கள் தாபதர் சாத்தர் சமயம் சராச்சரம் யாவையும் ஆடிடும் எம் இறை ஆடவே என்று அப்படி இறைவனார் திருநடனம் புரியவே தேவர்கள் அசுரர்கள் மனிதர்கள் சித்தர்கள் வித்யாதரர்கள் பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் தபஸ்விகள் ஆறு சமயங்களாக இருக்கின்ற நால்வகை சமயங்கள் என்று யாவையும் ஆடிடும் எம் இறை ஆடவே என்று அருளுகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.